சுலைமான் அலி காலத்தில் இருந்த ஒரு பறவைதான் என்ற பறவை சுப் எத்தனையோ விசேடமான மனிதர்களுடைய சம்பவங்களை சொல்லும் இந்த ஒரு ஆளிலே ஒரு பறவையுடைய செய்தியை இந்த ஹுதுகு என்ற பறவையை சுலைமான் அலிசலாம் வைத்திருந்தார்கள் எதற்கு வைத்திருந்தார்கள் என்ற இந்த பறவைக்கு தெரியும் பூமியில் எந்த இடத்தில் தண்ணீர் இருக்கிறது சுலைமான் அலி பிரயாணம் செய்யும் பொழுது அழைத்து செல்லுவார்கள் சுலைமான் அலிஸ்லாம் அவர்களுக்கு போல ஒரு தட்டு முழு அதிலே ஏத்துவார்கள் திமிஷ்கிலிருந்து ஆப்கானிஸ்தான் வருவார்கள் பகல் சாப்பாட்டுக்கு திமிஷ்கிலே இரவு சாப்பாடு காபூலிலே சாப்பிடுவார்கள் இவ்வாறு உலகத்தை சுத்தி கொண்டிருப்பார்கள் சுலைமான் அலி சுமான் அலிஸ்லாம் அவர்களுடைய இந்த படையில் இருந்த ஒரு படைதான் என்ற பறவை

சபல் நாட்டுடைய ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் உங்களுக்கு உறுதியான செய்தியாரு சுலைமான் சலாம் என்ன செய்தின்னு கேட்குறா அப்படி இப்போ இப்போ இந்த பரவ சொல்லி அக்முத்தியத் மிங்குல்லி ஷெய் இன் வலக ஷூண்ணா அபீம் சொல்லுது அந்த நாட்டை ஆளுன்றதாக ஒரு பெண்ண கண்டே இந்த பரவ சொல்லுது அந்த நாட்டுடைய ஆசியாரு ஒரு பெண் யாரு பல்கீஸ் பல்கீஸ் பின் ஷராஹீம் பல்கீஸ் என்ற ஒரு பெண் இருந்தால் அவ்வாறு பல்கிஸ்தான் சபா ஆட்சேரா குர்வானில தனியோர் சூறாவே இருக்கு சூரா சபா கன்றது தனியோர் சூறாவே குருவான்ல இருக்குது சூரத்து சபா இந்த மதூர் பரவ சொன்னது வகூதி எத்மிங்குல்லிஷை அந்த பெண்ணுக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்குது அதே நேரம் வலஹா ஆஷும் பிரம்மாண்டமான சிம்மாசனமும் இருக்குது அவர் அதெல்லாம் உட்காந்து இருப்பா பல்கீஸ் பிரம்மாண்டமான சிம்மாசனம் சிம்மாசனம் என்ற கதிர மாதிரி அல்ல இது அதுலதான் உட்கார்ந்து இருப்பா இதெல்லாம் இந்த ஹுது பறவை பார்த்துட்டு வந்து சொல்லுது ஆனா முக்கியமான விடயம் என்ன சொல்லுது தெரியுமா இந்த பறவை சொல்லுது அவங்களையும் அவங்களோட ஊர் மக்களையும் பெற்றுக்கொண்டே அல்லாஹுவை விட்டுட்டு சூரியனை வணங்குகிறார்கள் இதுதான் அந்த இடத்துல முக்கியம் അല്ലാ എത്തോ ഉലത്തിലും ഇത് അവളെ വണങ്ങൾ അവര്യ വണങ്ങും ബി الأمر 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 الَّذِي يُخْرِجُ الْخَبْأَ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَيَعْلَمُ مَا تُخْفُونَ وَمَا تُعْلِنُونَ الله மிக மகத்தாரணமான சொந்தக்காரன் அல்லாஹ் காரன் அல்லது வார்த்தை சுமைக்கு சந்தேகம் பொய் சொல்லுதோ அவ்வளோ பெரிய கவலை வந்துட்டு இந்த பறவைக்கு எங்களுக்கு அற்பையாவது ஒரு நாட்டு பத்தி கவலை வந்திருக்குதா இருந்து படிக்கிற பாடம் இல்லை எங்களுக்கு எத்தனை கூட்டாளிமாருக்கு சூரியடம் வணங்குறதோ சிலைகள வணங்கக்கூடியோ அணி மிக்க சகோதரர்களே தாயிகளுடைய அந்தஸ்திதான் தாயி என்ற உலமாக்களுடைய அந்தஸ்துதா உலமாக்கள் பேசிட்டு ஏ ஹாபியம்மாருடைய அந்தஸ்தீர் தான் மக்கள் மதிக்கட்டும் மிதிக்கெட்டும் அது பரவாயிக் கூடாது இது ஹலா இது ஹலா பேசுறது உலமாக்களுடைய கடன் இது ஃபாலோ இது சொல்லு அந்தஸ்தி இதுதான் அல்லாஹ் அந்த உலமாக்களை வாழ வைப்பான்னு அல்லா இந்த குதுகுதுக்கு வந்த கவலை யார் யாருக்கெல்லாம் வருகிறதோ அவர்கள் எல்லோருமே சிறந்தவர்கள் எல்லாம் சமூகத்தை பற்றியும் உம்மத்தை பற்றியும் கவலைப்படுது இந்த குதுகுத் கவலையில வந்து சொல்லு சுலைமான் மாறீஸ்லாந்து சந்தேகம் வந்துச்சு சுனை மாறீஸ் எல்லாம் சொன்னா நல்லா அப்படியே பரவாயில்லன்னு சொல்ற க அசந்தூரு அசதப்த அங்க குந்தமினெல் கதிபீம் புதுகுத் பாப்பம் நீ உண்மை சொல்றியா பொய் சொல்றியா

அந்த கடிதத்தில் எழுதியிருந்தாங்க சுலைமான் அலி இஸ்லாம் என்ன கடிதத்தில் எழுதியிருந்தாங்க கடிதத்தை பொதுகுது பறவை திரும்ப எடுத்துட்டு போகுது சொம்பில சுமந்து பொதுகுது என்ன பத்து கிலோவா சுலைமான் அலி ஏன் பொதுகுத திருப்ப அனுப்போம் இவ்வளவு பெரிய ஒரு நாட்டுக்கு தூதர் சுலைமான் அலி சலாத்துடைய சபையில் இல்லாத ஜிம்களா இஃப்ரீத் என்ற ஜிம் இருந்தது பெரிய பெரிய கல்விமான்கள் இருந்தாங்க பெரிய பெரிய அறிவாளிகள் இருந்தாங்க சுலைமான் இஸ்லாத்துடைய சபையில் பின்னால விளங்கும் போது யாரையும் அனுப்ப இல்லை யார் அனுப்பினாங்க அதே உது உதத்தான் அனுப்பினாங்க ஏன் யாருக்கு கவலை இருக்கிறதோ அவர்தான் தான் வேலை யாருக்கு சிந்தனை இருக்குதோ அவருக்கு தான் அது அல்லாஹும் அவ்வாறு தான் சகோதரர்களே அல்லாஹ் இன்று நாங்க கனடாவுல உதுவுதை பத்தி ஜும்மா ஓதிட்டு இருக்கோம்டா அந்த உதுவுதுடைய அந்தஸ்து அந்த உதுவுதுடைய அந்தஸ்து

இதுக்கு விருப்பமா என்ன உலகத்தில் இவன்லெஸ் ஆகிட்டு என்ன சரி கிடைக்கல பைத்திய பிடிச்சிட்டு தலையில அடிச்சிட்டு எல்லாம் இருபத்தி நாலு மணித்தால ஊதிட்டு இருக்கிறான் சகோதரர்களே அதே சல்லி இது உறுதியான விடயம் இது கியாமத்துடைய பைத்தியக்காரர்கள் வட்டி இல்லாட்டி பேச வேண்டிய அவசியம் இல்லை இதெல்லாம் நாங்களும் நாங்களும் ஒரு உலகத்தில் ஏதாவது தண்டனை வந்துட்டா தப்பிட்டு போய் ஆனா பைத்தியக்காரர்களை விளங்கும் உலகத்தில் வட்டி சாப்பிடுவோம் அதுக்கு தான் பேசுறோம் அவசியம் இல்ல நீங்க எடுத்து வாழுங்க வாகனம் எடுத்து ஓடுங்க கோடிக்கணக்கு கடன் அடின இல்லை கடவு அடினேன் ஒரு பிரச்சனை சமூகத்துக்கு தெளிவுபடுத்துற கடமை எங்களுக்கு இருக்குது உங்களை பாதுகாக்கிற கடமை இடமாக்களுடைய கடமை அதனால தான் பத்தி பேசுறோம் இல்லை அவசியம் இல்லையே வட்டியை பத்தி பேசுறதுக்கு என்ன எங்களுக்கு என்ன தேவை இருக்குது வட்டியை பத்தி பேசுறதா எங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கிறா சமோகங்களை தவிந்தோ கிராமத்தில் எழும்பக்கோண எத்த ஹம்பத் ஊஷை தான் மினல் மஸ் பைத்தியம் புரிச்சவனா எழுமினீங்கன்டா மாற போயிருமே காத்துருக்கு முழு உலக மக்களும் பார்த்து அதே இவன் பாட்டி திரும்ப வந்திருக்கிறாரே அவ்வளவு அதோட மானம் போய் சேர்ந்தா மானம் திரும்ப வரா நன்றி மிக்க சகோதரர்களே சுலைமான் அலி இந்த கடிதத்தை எழுதுறாங்க என்ன எழுதுறாங்க கடிதம் போகுது கடிதத்தை கொண்டு போய் உதவுது பறவை கொண்டு போய் போடுது உடனே பல்கீஸ் அரசி கடிதத்தை பார்க்கிறா கடிதத்தை பார்த்துட்டு சொன்னா காலத்தியல் இன்னி உல்கிய இலைய கிதாபும் கரீம் சொல்றான்

இப்ப பல்கீஸ் இருந்த தலைவர்களோட மஷூரா பார்லிமெண்ட் அவளை கூட்டிட்டு கூட்டம் கூட்டிட்டு படை தலைவர்கள் எல்லாத்தையும் மஷூரா பண்றாங்க அதையும் சொல்றாரு قالت يا ايها الملأ افتوني في امري ما كنت قاطعه امرا حتى تشهدون بلقيس كيكرا اولو بري بن بنا இருந்தாலும் இன்டெலிஜென்ட் சொல்வாங்க பெண் புத்தி பின் புத்தி என்று இல்லை எல்லா இடத்தலயும் இல்ல சில நேரம் பெண்கள் இருப்பாங்க இன்டெலிஜென்ட்

ോ എം കൊടുത്തു മുടി ഉടനെ ബലകീസ് എപ്പോഴും ഒരു സമൂഹം ഇന്നൊരു നാട്ടിലു പുന്താ இந்த நாட்டில் உள்ள கண்ணியமானவங்களை எல்லோரையும் கேவலமாகிட்டுவோம் யுத்தம் நடந்தால் அதால நான் ஒரு திட்டம் வந்து கொண்டு போறேன் பல்கீஸ் என்ன ஒகின்னியை முருசீல தூன் இலையெம் பி ஹதிய சொன்னா பல்கீஸ் நான் சுலைமா அலீஸ்லாத்தை ஹதியா கொஞ்சம் அனுப்பி பார்ப்பேன் சுலைமா அலீஸ்லாத் என்ன செய்ய போறேன் பெருமதியான வச்துக்களை அதியாவை அனுப்பப் போறேன் ஃபலா தேவா தூன் பிமைய என்ன செய்தாலும் பார்ப்போம் ইব্রুদ বালকিস অধিয়মান পরমবীয়ার সత్తుകളെല്ലാം সুলাইমান আলাইহিস সালামের কাছে সత్తుകളെ பார்த்ததோடு আল্লাহ ওলেগা আัจিয়ে করে দিক্রার সুলাইমান আলাইহিস সালাম সత్తుകളെ பார்த்ததோடு সুলাইমান আলাইহিস সালাম ஒரே ওয়ার্তেে சொன்னாங்க ফালমা জা সুলাইমান ক্বালা আতুমিদ্দুননি বিমাল ফামা আতানি আল্লাহু খায়রুম মিম্মা আতাকুম বাল আনতুম বিহাদিয়াতিকুম তাফরাহু കൊണ്ടുവട്ടു അങ്ങനു നടക്കും യാരും ഇത മാറ്റേവലം അടഞ്ഞി இப்போ உடனே பல்கீஸுக்கு வந்துட்டா செய்தி உடனே பல்கீஸ் என்ன செய்கிறா ஒரே ஒரு முடி உயிர்னு யுத்தம் செஞ்சிடக்கூடாது தான் புத்தி புத்தின்னு சொல்லுவேன் யுத்தத்துக்கு போனா தோற்றுடுவோம் உடனே பல்கீஸ் சுலைமா நேசலாத நாடி வா சுலைமா நேசலாத தேடி வா நேசலாம் மஜ்ரீஸ் நெருந்தவங்கள்ட்ட பார்த்து கேட்டாம ய ஐயோ ஹெ மேல உய்யோ ஹும் ய தீனி வியாருஷியா கபில உடனே கேட்டாம உங்களை யாராவது இருக்கிறீங்களா பல்கீஸ் இங்க வந்து சேருறதுக்கு முன்னால் பல்கீஸுடைய சிம்மாசனத்தை கொண்டு வந்து வைக்க உடம்பு தடத்து யார் சார் இருக்கீங்களா அந்த கேட்டதோட உடனே பல்க் அந்த சபையில் இருந்த இஃப்ரீ தும்மின ஜின் ஜின்கள் ஐந்து வகை ஐந்து வகையான ஜின்கள் இருக்கு உலகத்தில் அந்த ஐந்து வகையில் ஆக பிரம்மாண்டமான பலசாலியான ஜின்கள் தான் இஃப்ரீ தெண்ட ஜின் இந்த ஜிஃப்ரீதெண்ட ஜின் சொன்னது உடனே சொன்னது எதுக்கு முன்னா நான் இந்த சிம்மாசனத்தை வைப்பேன் நான் அதற்கு சக்தி உடைய எவ்வளவு சக்தியா இருக்கும் அதை சுலைமான் அலிசலாம் அந்த இடத்திலிருந்து எழும்புறதுக்கு முன்னால நான் வைப்பேன் எவ்வளவு தூரத்து தூக்கிட்டு வரனுமே அது இந்த நேரம் அந்த சபை ஒரு ஆலிம் இருந்தார் ஜின்னல்ல இவர் ஆலிம் இவருக்கு இஸ்முல் ஆதம் கொடுக்கப்பட்ட ஆலிம் அந்த ஆலிம் உடனே சொன்னார் அல்லாஹ் குர்ஆன் சொல்றார் கால் الذي عنده علم من الكتاب علم من الكتاب கொஞ்சம் அறிவு சிலடங்கல்ல சகோதரர்களே உலமாக்கள் பொறுமையா இருப்பாங்க பொறுமையா இருப்பாங்க சிலடங்கல்ல அந்த பொறுமையை கண்டு ஏமாந்திர கூடாது

செய்தார் இவ்வளோ பெரிய இந்த சபையில் தந்திருக்கிறியே நீண்ட சம்பவம் சிம்மாசனத்தை சிம்மாசனேஷ் பண்ணி வச்சிருந்தாங்க அழகாக்கி வச்சிருந்தாங்க விளங்காத மாதிரி ஒரு தண்ணிக்குள்ள மாறி வச்சிருந்தாங்க கேட்டாங்க இது யாரு சிம்மாசனம் விலங்கல்ல பல்கீஸ் இஸ்லாத்தை தழுவி அஸ்லம் துமா இஸ்லாத்துக்கு என்று உடனே சகோதரர்களே சகோதரிகளே இந்த இஸ்லாத்துக்கு காரணம் ஒரு பறவை என்ற பறவையுடைய கவலை ஒரு நாட்டுடைய இஸ்லாத்தின் காரணமாக மாறியது சகோதரர்களே செய்கிறோம் அதோடு சேர்த்து எங்களுக்கு ஒரு கவலை வரணும் அல்லாதவர்களை பற்றி ஒரு கவலை வரணும் கவலை வந்து இந்த இஸ்லாத்திற்காக ஒரு துவா எல்லா கொடு இந்த நாட்டிற்கு இந்த மனிதனுக்கு கூடியா அந்த பறவைக்கு வந்த கவலை எங்களுக்கு வரக்கூடாது இதற்கு பேருதான் தாவத் சாபோதார் இதற்கு பேரு தான் ஃபிக்கர் இந்த கவலை வைத்து அல்லாஹ் எங்களை உயர்த்துவா ஹதீஸுகளிலே வந்திருக்கிறது நல்ல அல்லாஹ் ஹும்ரஹா யால்லா ஒரு மனிதனுடைய முகத்தை அழகாக்கியா அல்லாஹ் நபி அவர்கள் துவா கேட்டாரு அந்த மனிதன் சமியா மகால தீ ஹதீஸ்களை கேட்டு ஃபலா ஆஹா பாதுகாத்து வஹதஹா கமா சமி ஆஹா கேட்டதைப் போல மக்களுக்கு எட்டி வைத்தார் நாங்க சும்மா வகுக்கிறோம் இவ்வளவு நன்மை கிடைக்கும் இந்த சும்மா ஒரு பயன் பண்றோம் எவ்வளவு நன்மை கிடைக்கும் சகோதரர்களே எத்தனை பேருக்கு இஸ்லாம் போய் சேரும் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் செல்வத்தில் உயர்ந்தவர்கள் சகோதரர்களே இதே சிந்தனை எங்களுக்கு வருமாக இருந்தால் முஸ்லிம்களை பத்தி கவலை வரணும் காவிர்களை பத்தி கவலை வரணும் இந்த முஸ்லீம் தொழாம இருக்கிறாரு பாவமே இந்த முஸ்லீம் ஹராத்ல இருக்கிறாரு பாவமே கவலை வரணும் அந்த கவலை வருவதற்கு பேர் தான் மனிதன் கவலை வந்தா தானே செஞ்சு கொடுக்கலாம் சகோதரர் சும்மா தொழாம இருக்கிறாரு எவ்வளவு கவலைப்படுறதுக்கு நாங்கள் சகோதரர்கள் வாரிபர்களை பத்தி தொழுகை இல்லாதவங்களை பார்த்து கவலைப்படலாம் எவ்வளவு ஹராத்து உள்ளவங்களை பத்தி கவலைப்படலாம் முஸ்லிம் அல்லாதவங்களை பத்தி கவலைப்படலாம் சகோதரர்களே கவலை ஒரு காலத்தில் எங்களை உயர்த்தும் அல்லாஹ் எங்களை உயர்த்துவார் அவர்களுக்கும் அல்ல நேர்மொழியை கொடுப்பார் என்ற ஒரு பறவையால் பல்கீஸ் இஸ்லாத்தை தழுவி சப நாடே இஸ்லாத்தை தழுவியது என்றால் அந்த குதூத்து இதைத்தான் அல்லா இந்த ஆணையிலே இந்த சம்பவத்தை விட்டு கற்றுத்தருகிறார் எனவே